ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷன்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னா, தீவன நடவு முறை, தீவனம் எப்படி நடவு பண்ணணும், நம்ம பண்ணையில் எப்படி நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாங்க. இது Co-5 தீவனம். நல்லா திரட்சியான கருணைகளை, நல்ல கருணைகள், முதிர்ந்த கருணைகளை எடுத்துக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல முதிர்ச்சி கருணைகளை எடுத்துக்கிறோம். நம்ம 20 சென்ட் தான் தீவனம் போட்டிருக்கோம். ஆடுகள் எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுனால தீவன பற்றாக்குறை வந்துருச்சுங்க. அதனால் நம்ம இன்னொரு 10 சென்ட் அடிஷ்னலாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 சென்ட் வேலி மசால் இருந்துச்சு. அந்த வேலி மசாலில் பில்லு அதிகமாக இருந்ததுனால நீட்டாக உழவு செஞ்சிட்டோம். உழவு பண்ணிவிட்டு ரொட்டேவேட்டர் போட்டு நல்லா ஓட்டி மண்ணை சமன்படுத்திட்டு எருவு கொட்டி ஓட்டி விட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப்ரிகேஷனில் தான் போட்டிருக்கோம். ட்ரிப்ரிகேஷனோட அளவு பார்த்திங்கன்னா 3 அடிங்க. அதே மாதிரி ஓட்டை டு ஓட்டை, கருணை டு கருணை பார்த்திங்கன்னா நம்ம 2.5 அடி, 2.5 அடி வருங்க. 40 40 80 சென்டிமீட்டர் வரும் பக்கம் நமக்குங்க. அந்த 2.5 அடி வரதுனால பார்த்திங்கன்னா நம்ம தீவன கருணைகளை நம்ம 2 கருணை டு 3 கருணை விட்டு புல் கட் பண்ணியிருக்கிறோம். கட் பண்ணி இது மாதிரி ட்ரிப்ளிகேஷன் நடவு பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் தாங்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா காய்ச்சலை நல்லா தாங்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ களைகள் கட்டுப்பாடு இருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.